ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா உன்னிடத்தில் இப்பொழுது பேச வந்திருக்கின்றேன். 2 நிமிடம் எனக்காக ஒதுக்கி என் வாக்கை கேட்பாயா? உன் மனதில் இருக்கும் வேதனைகளை தீர்க்கச் சொல்லி உன்னை பிரிந்து வாடும் உன் உறவு சொல்லச் சொல்லி அனுப்பியது எதற்காக? நீ எதற்காக வேதனைப்படுகிறாய்? உன்னை தெரிந்த உறவுகளை நினைத்து நீ கண் கலங்கி கொண்டிருப்பதை பார்த்து அந்த உயிர் பிரிந்த தெய்வங்களும் அடித்து துடிக்கிறது அல்லவா? உயிரோடு இருந்தபோது இப்போது உடம்பில் இல்லாத உயிராக இருக்கும் போதும் நீ சுகமாக இருக்க வேண்டும் தானே அந்த உயிர் நினைக்கிறது. அதற்கு முன்னால் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருந்தால் அந்த உறவு எத்தனை வேதனைப்படுகிறது என்பது எனக்குத்தான் தெரியும். மரணம் என்பது எல்லோருக்கும் சமமான ஒன்று. யாருக்கும் எந்த நிலையில் எப்போது வரப்போகிறது என்று எவராலும் சொல்ல முடியாது. கோடி கோடியாக வசதி வாய்ப்புகள் கொட்டி இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட போகும் உயிரை பிடித்து வைக்க முடியாது. அது உனக்கும் தெரியும். தெரிந்திருந்தாலும் உறவுகளின் பிரிவுகள் தாங்க முடியாத ஒன்றுதான். அதை தாங்க முடியாத வேதனை கொடுக்கும் என்பது உன் varahi அம்மா எனக்கு தெரியும். உன்னை விட்டு பிரிந்த உறவுக்கும் தெரியும். ஆனாலும் நீ கண்ணீர் வடித்து கலக்கம் அடைந்திருப்பது அந்த உறவுக்கு பிடிக்கவில்லை. நான் இருந்தபோதும் உன் உறவை சந்தோஷமாக வைத்து கொள்ள முடியவில்லை. நான் இருந்த பிறகாவது என் குழந்தைக்கு நல்ல வழியை கொடுக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் நான் இருந்தும் என் குழந்தையை அழ வைத்துத்தான் பார்க்கிறேன் என்று பிரிந்த உயிர் தான் கலங்கிக் கொண்டிருக்கிறது. இறந்தவர்களுக்கு ஆத்மா சாந்தியை கொடுப்பது என் பொறுப்பு தானே. நீயே கண் கலங்கி கொண்டிருந்தால் அவர்கள் உன்னை பார்த்து கதறுவார்கள் என்பதனை மறந்து விட்டாயா? இந்த நிமிடம் உன் மனதாரச் சொல். உனக்கு உயிருக்கு உயிராக இருந்து உன் மனதிற்கு பிடித்த உறவாக இருந்து இப்போது உயிரற்ற உடலற்ற நிலையில் இருக்கும் அந்த ஆத்மாவுக்கு சாந்தியை கொடுக்க ஒரு நிமிடம் மனதார பேசி உன் உறவிடம் இருந்த நாட்களையும் உன்னுடைய அருமை தெரியாமல் எத்தனையோ நாட்கள் உன்னிடத்தில் நான் பேசாமல் இருந்து விட்டேன். இப்போது பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்ற எண்ணம் இருந்தும் நான் எங்கு உன்னை தேடுவேன் என்று மனம் கலக்கமாக இருக்கிறது. இந்த இடத்தில் நீ இருப்பாய் என்று தெரிந்தும் எத்தனையோ நாட்கள் அந்த வழியாக தாண்டி சென்றாலும் உன்னை பார்க்காமல் சென்றேனானால் இன்று அதே இடத்தில் வந்து நின்று உன்னை தேடிக் கொண்டிருக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது. இருந்தாலும் நீ என் அருகில் தான் எப்போதும் இருக்கிறாய் என்று தான் உன்னோடு நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன்னை மறக்க முடியாமல் எனக்காக உன் மனம் சாந்தி அடையாமல் அலைய வேண்டாம். நான் நிம்மதியாகத்தான் வாழ்வேன். நான் உன்னை நினைத்து சந்தோஷமாகவே வாழ்கிறேன். எப்போதும் எனக்கு தெய்வமாக என் அருகில் இருந்து என் வாழ்க்கையை வளமாக்கிக் கொடு. நான் செய்த தவறுகளை மன்னித்து உன் குழந்தையை நீ ஏற்றுக்கொள்.
எனக்கு தெய்வமாக என்றும் உன்னோடு என்னோடு நீ இருந்து விடு என்றும் அந்த ஆத்மாவை பார்த்து நீ சொல்லிவிடு. ஒரு முறை அந்த ஆத்மாவும் மனம் குளிரும், நீயும் சந்தோஷமாக இருப்பாய். இறந்தவர்களை நினைத்து கலங்காதே. இன்று அவர்கள் முன்னே போயிருக்கிறார்கள், நீ பின்னே செல்வாய். இதுதானே உலகத்தின் நியதி. இன்று இருப்பார்கள், நாளை இல்லை. இருக்கும் வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வா. ஒருவரிடம் அன்பை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் அந்த அன்பை முதலில் நீ கொடுப்பாய். திரும்ப பல மடங்காக உனக்கு அது வரும். நிச்சயம் ஒருவரிடம் இருந்து வரும். எதிர்பார்ப்பதே நீ கொடுத்தால் உனக்கு நிச்சயமாக பல நன்மைகள் திரும்ப கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.